இருபது இருபத்தஞ்சிலிருந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு புது விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட வாழ்க்கை இந்த வருஷம் வந்துட்டு என்ன அப்படின்னா பெரிய அளவில் மாறப்போகுது. இந்த நம்பிக்கையோட தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ மட்டும் இல்லை, வருஷம் வருஷம் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சிடுச்சு, மார்ச்சும் மார்ச்சும் வந்துட்டு பிறந்துடுச்சு. என்ன மாற்றங்கள் வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கு? ஆல்மோஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா ஜீரோ. இதை வந்துட்டு என்ன அப்படின்னா இந்த ஜீரோலேருந்து நீங்கள் ஹீரோ ஆகும். இப்போ ஜீரோலேருந்து ஹீரோவாக நீங்கள் மாறுறதுக்கு லேசர் ஃபோக்கஸோட வருமானத்தை உண்டாக்கக்கூடிய வேலையும் உபயோகமான வேலைகளை மட்டுமே காலையிலேருந்து நைட் வரைக்கும் பண்ணணும். நிறைய சிந்திக்க கற்றுக்கோங்க. கேள்வி குவாலிட்டி கொஸ்டின் வந்துட்டு கேளுங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வந்துட்டு பிறந்துடுச்சு, ஆனால் நம்ம இப்படியே இருக்கிறோமே, இதிலிருந்து வெளியில் வரத்துக்கு நம்ம சின்னதாக என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த தாட்டை வந்துட்டு என்ன அப்படின்னா சேஞ்ச் பண்ணணும். இந்த தாட் சேஞ்ச் ஆனது அப்படின்னா ஆக்ஷன் சேஞ்ச் ஆகும். தாட் சேஞ்ச் ஆகாமல் ஆக்ஷன் வந்துட்டு யாருக்கும் சேஞ்ச் ஆனதாக இது வரைக்கும் வரலாறே கிடையாது. இப்போ இந்த மார்ச்லேருந்து ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்கள் போகணும்.
செந்தில் ப்ரோ, டாடா ஸ்கை இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபா போட்டோம்னா ஒன் மந்த்து காட்ட மாட்டேன்தே. நீ தான் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னு ஈஸி பண்ணேன். டாடா ஸ்கை இது இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா. நெக்ஸ்ட்டு டியூ டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதத்து இருபத்தொன்னாந்தேதி மறுபடியும் கட்டணும்னு வருது. அப்போ பதினெட்டு நாள் தான் வரும் போல இருக்குது. இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபா போட்டால் பதினா பதினெட்டு நாள் தான் காட்டுது, ஒரு மாதம் வரமாட்டேங்குதுங்க.
இல்லை ப்ரோ, அவங்களுக்கு எதாவது மைனஸில் இருந்திருக்கும். மைனஸில் இருந்ததுன்னா அதை மைனஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. அக்கௌண்ட் வந்து ரொம்ப நாளாக ஆக்டிவாக இல்லைன்னா என்ன ஆகும், மைனஸில் போயிடும். சரிங்களா? அது நீங்கள் ப்ராப்பராக வந்து அந்த டாடா ப்ளே ஆப் வச்சுருந்தீங்கன்னா மைனஸில் இருக்கா ப்ளஸில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது முக்கியமானது. மைனஸில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. ஏன்னா நான் இப்போ எல்லாருக்குமே அதுதானே பண்ணிகிட்ருக்கேன். இரநூத்தி அறுபத்தொம்போது தான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருக்குமே கரெக்டாக ரீசார்ஜ் வருது.
அமௌண்ட் இன்றைக்கி மார்னிங் ஒரு டைம் ஆட் பண்ணி பார்த்தேன் ஜி, ஆட் ஆயிடுச்சு.
டீம் பேமெண்ட் பண்ணும்போது ஜிபே ஆர் ஃபோன்பே இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதர் ஆப் எந்த ஆப்பையும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த ஆப்பில் மட்டும்தான் ஓரளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். நம்ம ஓரளவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதர் ஆப்பில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளிப்கார்ட்டோட இந்த ஆப்லாம் யூஸ் பண்ணுவீங்க, சூப்பர் மணி அந்த மாதிரிலாம் சில பேர் யூஸ் பண்ணுவீங்க. அந்த ரெண்டு ரூபா மூணு ரூபா கேஷ்பேக்காக நம்ம வேறு ஆப்பில் ட்ரை பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு official app GPay or PhonePe இது ரெண்டுத்தில் மட்டும் பண்ணுங்கள்.
சார், ஜெட்பேயில் ஆப் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது சார். ரீசார்ஜ் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, எந்த இஷ்யூவும் இல்லை. ஆரம்பத்துலேருந்து நல்லா போயிட்டு தான் இருக்குது. இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு சிலருக்கு இஷ்யூ இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நான் அதை கேட்டேன். அப்ளைன் வந்து இந்த பதில் தான் சொல்கிறாரு, நான் ஆட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு வந்து போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு. நானும் அதான், நானும் அமௌண்ட்டை ஆட் பண்ணுறேன், ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், ரீசார்ஜ் பண்ணுறேன், வந்துட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு சிலருக்கு இஷ்யூ வருது.
சார், இந்த குரூப்பில் ஜெட்பே சம்மந்தமான அப்டேட் இருந்தால் போடுங்க. ஜெட்பே சம்மந்தமான சந்தேகம் இருந்தால் மட்டும் இதில் மெசேஜ் போடுங்க. மற்ற விஷயத்தை வந்து போனால் உங்களோட அப்பைனார்ட்ட கேளுங்க. இல்லை அது சம்மந்தமான குரூப் இருந்துச்சுன்னா அதில் கேளுங்க.
வணக்கம் சார், ரீசார்ஜ் பண்ணலாமா?
ப்ரோ எல்லோரும் ரீசார்ஜ் பண்ணுங்க. அதாவது சர்வர் டவுன் இருந்ததுன்னா அதுவே சொல்லும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா?
அப்படியே இந்த டாடா ஸ்கையு வீடியோகான் அது இருந்தால் போட்டு விடுங்க சார்.
சிறு தொழில் செய்ய நினைப்பவர்கள் சிறு முதலீடு வெறும் ஆறுநூறு ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். குறைஞ்சது மாதம் நம்ம செல்ஃபோனுக்கு நாம் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், மற்றவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு. உங்கள் செல்ஃபோன் மூலியமாகவோ ஜிபே மூலியமாகவோ ஃபோன்பே மூலியமாகவோ நம்ம ஏற்கனவே ரீசார்ஜ் பண்ணுறோம். அதுக்கு எந்த வருமானமும் வந்ததில்லை. இனிமேல் நம்ம இந்த ஆப்பை பயன்படுத்தி ரீசார்ஜ் செய்யும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல இன்கம் கிடைக்குது. குறைஞ்சது மாதம் எல்லோரும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஒரு சிலர் வந்து அதை விட அதிகமாகவும் சம்பாதிக்கிறாங்க. அது படிப்படியாக அவங்களுக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும். பயன்படுத்திக்குங்க. நன்றி.